அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தள்ளுவண்டி கடையில் நம்ம சுட சுட சாப்பிடக்கூடிய பீஃப் சில்லியோட சீக்ரெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேசனில் நான் 1 kg அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பீஃப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வேக்காடு சீக்கிரம் வெந்துடும். ஸோ இதை நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி இதை அந்த மாதிரி பேசனுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம சாஃப்ட் ஆக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1 kgக்கு நான் 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன்.
இந்த பீஃப் வந்து
இதோட ஊறும் போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வேக்காடு வந்து சீக்கிரம் வேகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நல்லா வந்து இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டிட்டு ஒரு 15 நிமிஷம் இந்த வினிகர்லேயே இது ஊறட்டும். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ 15 நிமிஷம் இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் நான் சிக்கன் 65 பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது ஃபுல் பேக்கெட் வந்து நான் சேர்த்துக்கிறேன், 10 ருபீஸ் பேக்கெட்டு. ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நீங்கள் பீஃபை க்ளீன் பண்ணி முடிச்சோடனே ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வடிகட்டி வச்சுருங்க. ஏன்னா தண்ணி நிறைய விடும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நம்ம மசாலா போட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது உங்களுக்கு கவுச்சி வாடை சுத்தமாக இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு 3/4 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மசாலா நல்லா இறங்கியிருக்கும். இப்போ பொரிக்கிற ஸ்டேஜில் கரெக்டாக நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பினஸாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் இருக்கணும், அதுதான் ரொம்பவே முக்கியம். இந்த அளவுக்கு நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா சைடில் நம்ம எண்ணெயை காய வச்சிருந்தோம். ஸோ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து சின்னதாக பக்கோடா சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே வந்து டக்குன்னு கரண்டி வச்சு கிளறாமல் ஒரு 2 நிமிஷம் விட்டதுக்கு அப்புறமேட்டு கிளறினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அடியில் ஒட்டாமல் வரும். நம்ம நிறைய போட்ட மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஆயிலில் போட்டதும் நல்லாவே சுருங்கிடும். நம்ம வந்து வெந்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதை வடிக்கிற நேரத்தில் எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக. பாருங்கள், நல்லா சுருங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னு எடுத்துருங்க. ரொம்பவும் கருக்க விடாதீங்க, ரொம்ப வந்து கடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான பீஃப் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து கடைகளில் கொடுக்குற மாதிரி சர்வ் பண்ணணுமா, கொஞ்சமாக வந்து இதில் பெப்பரும் கட் பண்ண வெங்காயமும் போட்டு ஒரு பாத்திரத்தில் குலுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.